மக்களே, நல்ல மழை, சரியான மழை தட்டி தீத்துருச்சு. மூணு நாலு நாளைக்கு செடிக்கு தண்ணியே தேவையில்லை. என்னோட பயமெல்லாம் தேன் கூடு என்னாச்சோ அப்படின்ட்டு நான் பார்த்தேன். போயே போச்சு, போய் it's Khan. இங்க பாரு.
ஆக்சுவலாக எனக்கு போன வாரத்துலேருந்தே தெரியும் அதோட ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிட்டே இருந்தது, பூச்சிகள் வந்து கம்மியாயிட்டே இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க அப்பவும் இவ்வளோ தாழ்வா கட்டாதுன்ட்டு. இந்த தேன் பூச்சிகளை பத்தி அவ்வளோ அழகா கமெண்ட்ல வந்து எனக்கு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. அது உண்மைதான், இவ்வளோ தாழ்வா கட்டாது. தவிர வந்து அவங்க ஒரு ரெஸ்ட் ரெஸ்ட் பிளேஸ். சரி, அவங்களுக்கு ஒரு அடைக்கலமா நம்மளோட தோட்டம் இருந்திருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வாங்க எங்க இருக்குன்னு பார்க்கலாம். பாரு, ஓகே, இங்க பாரு,
அட்லீஸ்ட் இதையாவது எனக்கு மிச்சம் வச்சுட்டு போனாங்களே.
இவ்வளோதான் மிச்சம். ஏதோ கொஞ்சம் லிக்விட் இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துடலாம். ஆனா மழையிலலாம் போயிரு. ம்.
ரெண்டு மூணு புழு, இறந்து போன தேன் பூச்சிகள் இது மட்டும்தான் இருக்குது. இது வந்து தேன் மாதிரி எனக்கு தெரியல. வீடு கட்டினாங்க, என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட ராணியின் ஆணைப்படி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த குயின் மேடத்துக்கு ஏன் என்னை பிடிக்கலன்னு தெரில, போயிட்டா.
இது மண்ணா தண்ணியா தேனா எதுவுமே தெரியல. ஸோ நான் அவங்கள அங்கேயே கொடுத்துட்றேன், இதை வச்சுக்கோ.